இந்து வேத மறுமலர்ச்சி இயக்கத்தினுடைய சார்பாக சித்தர்களுடைய கருத்தரங்கம் நம்முடைய பேரூர் பட்டீஸ்வர பெருமானுடைய திருவருள் துணை கொண்டு வணங்குவோர்க்கு வறுமை நீக்கி துதிப்போர்க்கு துன்பம் நீக்கி அருள் பொலிவுடன் இங்கு எழுந்தருளி இருந்தருளி அருள்பாலிக்கின்ற எம்பெருமானுடைய திருவருளாலே இன்றைய தினத்திலே மிக அற்புதமான முறையிலே செவ்வாடை காரி என்று அன்னை வணங்குவது போல பட்டாடை உடுத்தி பொட்டு வைத்து அழகு பார்ப்பதை போல இன்று சித்தர்கள் பல இடங்களில் நிறைந்திருக்கிறார்கள். அந்த வகையில் நம்முடைய சித்தநெறி என்னும் சிவநெறி கருத்தரங்கத்தை மிக அற்புதமான முறையிலே அன்பாக பண்பாக பாசமாக நேர்த்தியாக இத்தனை பேரையும் ஒருங்கிணைக்கக்கூடிய வல்லமை பெற்றவர் நம்முடைய சித்தர் மூங்கில் அடியார் தலைவர் அவர்களுடைய தலைமையிலே ஆன்றோர்கள் சான்றோர்கள் சபையிலே மிக அற்புதமான முறையில் நம்முடைய பேரூர் குருமகா சன்னிதானங்கள் மனிதனுடைய வாழ்க்கையிலே என்ன வேண்டும் என்பதை மிக தெளிவாக எடுத்துரைத்தார்கள். அவர்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, மனித வாழ்க்கை மிக முக்கியம். ஒரு அறிவு எது என்று சொன்னால் புல், ரெண்டு அறிவு உயிரினம் எது என்று சொன்னால் மரம், மூன்று அறிவு உயிரினம் எது என்று சொன்னால் நத்தை, நான்கு அறிவுள்ள உயிரினம் எது என்று சொன்னால் பாம்பு பல்லி, ஐந்து அறிவு விலங்குகள், ஆறு அறிவு மனிதன். அப்ப நமக்கு தான் ஆப்பிள் தெரியும், மாம்பழம் தெரியும், பசிச்சா கேட்க தெரியும், அழுதா கண்ணீர் வர தெரியும். மனிதனுடைய ஏன் மனிதனுக்கு மனம் இருக்கிறது? நடந்து போவாப்போ நடந்து போற ஆளுக்கு மேடு பள்ளம் குண்டு குழி தெரியும். பிளைட்ல போற ஆளுக்கு மேடு பள்ளம் தெரியுமா? தெரியாது. தெரியுமா? தெரியாது. அப்ப மனிதராகிய நாம் பேசுவதில் 8 வகையான பேச்சுக்கள் இருக்கிறது. உண்மையாக பேச வேண்டும், மென்மையாக பேச வேண்டும், அன்பாக பேச வேண்டும், சபையறிந்து பேச வேண்டும், சமயோஜிதம் அறிந்து பேச வேண்டும், இல்லைன்னா பேசாமலாவது இருந்துரும். இந்த நாக்கு இருக்குதே, வாணி கலை வாணி அருள் வாமி உன் வீணை மேவும் கையால் என்னை ஆதரி புத்தகத்துள்ளுரை மாதே புவியில் அமர்ந்துரை வாழ்வே வித்தக பெண்பிள்ளை நங்காய் வேத பொருளுக்கு இறைவி. அத்தகைய வாணியுடைய அருள் நாக்கில் இல்லை என்று சொன்னால் நம்ம பேசுற வார்த்தை கூட மாறிடும். தடமாறி இடம் மாறி செயல் மாறி பொருள் மாறி கடைசியில் பிரச்சனையா முடிஞ்சிடும். அதனால வார்த்தையும் கூட வாங்க சொல்றதுக்கு வான்னு சொல்றதுக்கு ரெண்டு ஒரே வேர்டு தான். வாங்கன்னு சொல்றது வான்னு சொல்றது ஒண்ணுதான். ஆனா சொல்லுல என்ன இருக்குது, அதுல தெளிவாக இருக்க வேண்டும். தெளிவுதரும் தெளிவுதனில் அருளும் காணும் ஜெகத்தினிலே சிவமயமாய் சேரத் தோன்றும். 18 சித்தர்கள், சித்தர்கள் இல்லாத இடமே இல்லை. இங்கேயும் கூட இருக்கலாம், ஐயாக்குள்ள இருக்கலாம், அங்க இருக்கலாம், இங்க இருக்கலாம், இதுல இருக்கலாம். கடவுள் எங்க இருக்கிறார் என்று சொன்னால் கடவுள் எல்லா இடத்துலயும் இருக்கக்கூடியவர். எந்த திசை நோக்கி இருக்கிறார்?
எல்லா திசையும் பார்ப்பார். வடக்கு பார்க்கிறாரா, இல்லை கிழக்க பார்க்கிறாரா, இல்லை மேற்க பார்க்கிறாரா, இல்லை தெற்க பார்க்கிறாரா? அதற்கு உதாரணம் ஒன்றும் இல்லைங்கே. எரிந்து கொண்டிருக்கின்ற தீபத்தை பாருங்களேன். இந்த விளக்கினுடைய ஒளி கிழக்கு பார்த்து தெரியுதா, இல்லை மேற்கு பார்த்து தெரியுதா, இல்லை வடக்கு பார்த்து தெரியுதா, இல்லை தெற்கு பார்த்து தெரியுதா? தீபத்தின் ஒளி எப்படி பிரகாசமாக அனைத்து திசையிலும் இருப்பதை போல கடவுள் எல்லா இடங்களிலும் இருக்கிறார். அத்தகைய அருள் நமக்கு கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் இதுபோல் அடியார் பெருமக்கள் சொல்வதை மனதார உளதார கேட்டு அதை கேட்க வேண்டும். பெரியோர் சொல் முன் கசக்கும் பின் இனிக்கும். எப்படி மூத்தோர் சொல் முன் கசக்கும், தண்ணீர் வெந்நீர் ஆனாலும் நெருப்பை அணைக்கும். தண்ணீர் வெந்நீர் ஆனாலும் நெருப்பை அணைக்கும். அப்ப அந்த வெந்நீர் சுடுதண்ணீர் தானே நெருப்பு அணைக்காத முடியாது. அப்ப மூத்தோர் சொல் பெரியவங்க சொல் முன் கசக்கும் பின் இனிக்கும். இப்ப நம்ம ஐயா இவ்வளவு தூரத்தனை பண்றாருன்னா அவர் எத்தனை பாடுபட்டிருக்கணும். தமிழுக்காக தன்னை நெறிப்படுத்திக் கொள்கிறார் என்று சொன்னால் அது கடவுளுடைய அருள். இந்த 18 சித்தர்கள் பார்த்தீங்கன்னா திசை 4, கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு, வேதம் 4, ரிக் யஜர் சாம அதர்வன. அதுபோல ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே 4 பேர் மிக முக்கியமானவர்கள், மாதா பிதா குரு தெய்வம். அதுபோல நம்முடைய ராமர் கூட பிறந்தவங்க 4 பேர் சொல்லுவாங்க. சொல் 4, பால் தயிர் வெண்ணெய் நெய் 4, எல்லாமே 4 நாள் வரும். அதுபோல இந்த 18 இருக்குது, சாதாரண காரியம் இல்லை. இந்த 18 சித்தர்கள் வந்து எங்கெங்கெல்லாம் அவங்க இருக்கிறாங்களோ அந்த இடமெல்லாம் மிகப்பெரிய பிரசித்தி பெற்றது. அத்தகைய 18க்கு என்ன விளக்கம் நான் கொடுக்குறேன் பாருங்களேன். இந்த 18உடைய விளக்கத்தை நான் உங்களுக்கு கொடுக்க போறேன். எப்படி 18 படிக்கட்டு எங்க இருக்குது சொல்லுங்க? 18 படிக்கட்டு எங்க இருக்கு? எங்க? ஐயப்பன் கோவில். சத்தம் ஒரு ஆளுக்கு தான் வருது. நாம எல்லாம் இந்து மதம் தானே, சத்தமா சொல்ல வேண்டாம். 18 படிக்கட்டு. இந்த வாயில என்னென்ன பேசுறோம், அது இது லொட்டு லொசுக்கு, அது குழந்தைகள் வீட்டுல திட்டுறது கூட சனியனை அவனை இவனை போடா வாடா அத்தனை திட்டு திட்டிட்டு இருக்கிறோம். மந்திரம் சொல்றதுக்கு என்ன சொல்லுங்க எல்லாரும்? ஓம் சரவண பவ, ஓம் நமசிவாய, ஓம் பராசக்தி ஓம், ஓம் நாராயண, ஓம் கம் கணபதயே நமஹ. மந்திரம்தான் ஒரு மொழி மனிதனை இணைக்கும், ஒரு மந்திரம் கடவுளை இணைக்கும். All language are connect the people, all mantras connect the God. மந்திரம் கடவுளை இணைக்கும், மொழி மனிதனை இணைக்கும். தமிழ் தெரியுது, ஐயா வணக்கம் அப்படின்றோம். இந்த 2 வாரமா குருஷேத்திரத்துக்கு அழைப்பு வந்துச்சு. அங்க போனா படா சுவாமி தொடா சுவாமி ஆப்கா நாம் கே ஆகே, எனக்கு ஒண்ணுமே புரியல, ஹிந்தி. அப்போ இங்க நம்ம தமிழ்ல பேசி முடிச்சிடறோம். அங்க போனா நம்மளை கேட்கிற அவங்க நாட்டுல என்ன சிறப்பு சொல்லுங்கன்னு. நம்ம தமிழ்ல சொன்னா no Tamil, no English, only Hindi. Swamiji you tell Hindi, I speak. No English கூட பேசாதீங்க, ஹிந்தியில பேசுன்னு சொல்றாங்க. வடநாட்டுல, நம்ம நாட்டுல தமிழ் தமிழ்னு சொல்லி தமிழை மறந்து குழந்தைகளுக்கு இங்கிலீஷ், ஹிந்தி, பிரான்ச்சு, அது இது அப்படி அத்தனை டியூஷன் அந்த டியூஷன் போய் தமிழ்னா உயிரெழுத்து எத்தனை கேட்டா அது முழிக்குது. திருக்குறளா அப்படி ஒரு குறள் இருக்குதா? ஏன்னா நம்மள மாத்திட்டுமே, குழந்தையை மாத்த ஜெனரேஷன் மாறி கொண்டிருக்கிறது, மாற்றி கொண்டிருக்கின்றோம். எப்படி கையில்லாத சட்டை அன்னைக்கு போட்டாங்க, இன்னைக்கு கையில்லாத சட்டை வாங்கி கொடுக்கிறோம். உணவு, உடை, இருப்பிடம் மாற்ற முடியாது, மாற்றக்கூடாது. இல்லை யார் சொல்லிக் கொடுக்கிறது? அம்மா அப்பா சொல்லிக் கொடுக்கணும். விநாயகருக்கு ஏன் தோப்புக்கரணம் போறோம், ஏன் கொட்டுறோம், நமக்கே தெரியாது. நீ குழந்தைக்கு எப்படி சொல்ல, ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தி நிலம்பெரு போலு மெயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றோமே. விநாயகர் என்ன ஐந்து கை இருக்குது, படைத்தல், காத்தல், அழித்தல், அறுதல், தும்பிக்கை, நமக்கெல்லாம் நம்பிக்கை. விநாயகருடைய முகம் பார்த்தீங்கன்னா மிருகத்தின் முகம், ராஜாவின் கிரீடம், பூத கால்கள், மனித வயிறு, எத்தனை அவர் சுத்தி வந்தா எல்லாமே கிடைச்சிரும். அப்ப அதை சொல்லணுமா இல்லையா? யார் சொல்லித்தர்றது? சொல்லித்தர ஆளும் இல்லை, சொல்லவும் நமக்கும் தெரியாது. வாத்தியார் வந்து நீ ஃபர்ஸ்ட் மார்க் எடுக்கன்னு சொல்லி தருவாரு, வேற எதுக்கு சொல்லி தர்றாரு? ஏன்னா ஸ்கூல் முக்கியம், மாசம் அவருக்கு பணம் வந்தாகணும் அப்படி மாறிடுச்சு. ஆனால் அம்மா அப்பா தான் மிக முக்கியமானவர்கள். அந்த அருள் நமக்கு வேண்டும் என்று அந்த 18 விளக்கத்தை சொல்றேன் பாருங்களேன். 18 சொல்லுங்க, படிக்கட்டு 18, 18 கீழ்நூல், 18 மேல்நூல். இன்னா 40, கார் 40, 18 10, ஓங்கு பரிபாடல், எத்தனை தொகை, குறுந்தொகை, கலித்தொகை, 18 காண்டங்கள் இருக்கிறது. மகாபாரத போர் இருக்குது இல்லைங்க. மகாபாரத போர் நடந்த இடத்துக்கு போயிருந்த அடியேன் இந்த குழந்தை அங்க என்ன நடந்துருந்துச்சு பாத்தீங்கன்னா, மகாபாரத போர் வந்து 5வது வேதமா சொல்றாங்க. அதை வந்து சமஸ்கிருதம் ஜெயம் என்று கூறுவார்கள். சமஸ்கிருத ஜெயம் என்று சொன்னால் 81. சமஸ்கிருத பிரகாரம் வந்து பின்னிருந்து முன்னாடி எழுதணும். 81 திருப்பி போட்டா எத்தனை சொல்லுங்க? 81 திருப்பி போட்டா எவ்வளோ? 18. அதே மாதிரி இந்த 18 அத்தியாயங்கள் இருக்கிறது. இதுல மகாபாரத போர்ல 18 அத்தியாயங்கள் இருக்கிறது. அது மாதிரி மகாபாரத போர்ல பாண்டவர்களுக்கு வந்து 7 அச்சோணிகளும் கௌரவர்களுக்கு வந்து 11 அச்சோணிகளும். இது ரெண்டை கூட்டினா எவ்வளவு வருதுங்க? 18. ஒரு அக்ரோணி என்று சொன்னால் 35,361 யானைப்படை, 65,631 குதிரைப்படை, அது மாதிரி 1,09,700 காலான் படை. டோட்டலா சேர்த்தணும்னா 2,18,700 டோட்டல் மொத்தம். இது எல்லாத்தையும் கூட்டி பார்த்தீங்கன்னா 18 18 வருது. அப்ப அந்த 18னுடைய அர்த்தம் எங்க வருதுன்னா 18 சித்தர்கள், 18 படிக்கட்டு, 18 மகாபாரத போர். அப்ப நம்முடைய சித்தர்கள் இங்கு எல்லா இடங்களும் நிறைந்திருக்கிறார்கள். அத்தகைய அருள் நமக்கு கிடைக்க வேண்டும் பிரார்த்தனை செய்து மிக அற்புதமான முறையிலே நம்ம இந்த விழா சாதாரண வேலை இல்லை. இப்ப மற்ற பக்கம் விழா நடத்தோம்னா தேடி வந்துரு பணம் காசு. இவங்க எத்தனை இடத்துக்கு தேடி பாடா படுத்தி இத்தனை பத்திரிக்கை எடுத்து ஒரு 4 பேர் வந்தாங்க. மகான்கள் மாதிரி 4 பேர் வந்து அன்னைக்கு பத்திரிக்கை கொடுத்து நான் கேட்டேன், இந்த பத்திரிக்கை பார்த்து இத்தனை பேர் இத்தனை வேலை செய்ய போறீங்களே, இதெல்லாம் என்னன்னு கேட்டா சாதாரண வேலையில எல்லா பக்கம் கேட்டு கிடைத்த இந்த அருள் நமக்கெல்லாம் இன்று கிடைக்கப்பட்டிருக்கின்றது. அத்தகைய அருள் நமக்கெல்லாம் வர வேண்டும் என்று, உலக சேம நலம் பெற வேண்டும், உயர்ந்த எண்ணங்கள் ஒளி பெற வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து, வாழ்வுமானவள் அன்னை வாக்குமானவள் வாழ்வு மாணவள் அன்னை வாக்குமானவள். இயல் இசை நாடகம் எப்படி கூப்பிட்டால் வருவார், எந்த மொழியில கூப்பிட்டால் வருவார். சாதாரண வேலை இல்லை, அது கூப்பிடும் விதம். இப்போ நம்ம கோயிலுக்கு போறோம், கடவுளை வணங்குறோம், இப்படிதானே சொல்லி கொடுத்துருக்காங்க பெரியவர்கள். இந்த கை இப்படி போய் நம்ம பார்த்தது இல்லையே. சிவனடியாளுக்கு வேணா போகும், மற்றவங்களுக்கெல்லாம் இப்படி போகிறாதான். அம்மா அப்பா பெரியவங்களை பார்த்தா இப்படி வணங்கணும், ஆசிரியர் பார்த்தா இப்படி வணங்கணும், தலைக்கு மேலான கடவுளை பார்க்கும்போது கை இப்படி போகணுமா இல்லையா? யார் நமக்கு சொல்லி தருது? அது போல இந்த சித்தர்கள், இது மாதிரி ஞானிகள், யோகிகள், சாதாரண நினைச்சுக்காதீங்க. உட்கார்ந்திருக்க ஒவ்வொரு மனிதர்களுமே ஞானிகளா யோகிகளா இருந்திருப்பார்கள். இல்லைன்னா இந்த மேடையில் உட்கார முடியாது. சித்தர் மாநாடு போட்டு நடத்துறது சாதாரண காரியம் நினைச்சிட்டீங்களா? ஏன் நீங்க வீட்டுல ஒரு பத்திரிக்கை எடுத்து 4 பேர்த்து கூப்பிட்டு பாருங்களேன். பத்திரிக்கை நேரில் கொடுக்கணும் ஒரு சண்டை வரும், வெத்தலை பாக்கு வச்சுக்கலாம் அதுக்கு ஒரு சண்டை வரும், போன்ல தான் சொன்ன நேர்ல சொல்ல வரலன்னு அதுக்கு வரும். ஆனால் இத்தனை பேரையும் இங்கு அமர்த்தி என்று சொன்னால் இவள் செய்த தவ பயணம். அதுபோல நம்ம ஐயா தலைவர் சாதாரண வேலை இல்லை, அவர் செய்த வேலை இத்தனை பேர் இங்க சேர்த்து இருக்கிறது. அப்போ ஒருத்தர் சொன்னா கேட்கிற அளவிற்கு வேணும்னா அந்த மனிதர் எப்படி உயர்ந்திருக்க வேண்டும். அத்தகைய அருளை அன்னை பராசக்தி லோகமாதா அக்கணத்தி ஒக்கணத்தி அண்டபகி ரெண்டத்தி மிக்கலத்தி மோட்சத்தி அம்மானை பந்தாடிச்சி தேடியுமா காணா சிவசக்தி நாடிவனை போற்றும் அடியார்கள் வினைபோக்கி அஞ்சல் என்று தோன்றுகின்ற அம்மை துடியிடைத்தி சாத்தரியா பச்சை நிறத்தி பவள கொடியிடைத்தி கச்சை மலையரசன் பெற்ற மலைச்சி சலச்சி நிலையறிய வேதாந்த நிலச்சி அலையாத அன்னடச்சி அருமரச்சி கண்ணல் மொழிச்சி கர்ணச்சி பண்ணுதமிழ் சாட்சி வடிவுடைய மங்கைச்சி பேச்சு இளமலச்சி அத்தை அன்னுடைய அருளை பெற்ற நம்முடைய ஐயாவுடைய அருளினாலே இங்கு கூடியிருக்கின்ற பெருமக்கள், ஆன்றோர் பெருமக்கள், சான்றோர் பெருமக்கள், பத்திரிகையாளர் அன்பர்கள், இந்த விழாவிற்கு உதவிகள் ஒத்துழைத்தவர்கள், உடனிருந்து பணி செய்தவர்கள், இந்த மண்டபம் கொடுத்து உதவியவர்கள் அனைவருக்கும் பொங்குரு செல்வம் கல்வி பொருவிழா வாய்மை தூய்மை நல்லதொரு பரமகுரு வந்ததாலே நலமுள்ள சரியவழி மார்க்கம் தோன்றும். மெல்லவே சரியவழி நடந்தையானால் விவரமதாய் கிரிய வழி விரைவில் தோன்றும். மகாபாரத பத்தி எனக்கு தெரியும், மகாபாரத பத்தி சொல்லலாம், ராமாயணத்தை பத்தி எனக்கு தெரியும், அதை பத்தி சொல்லிடலாம். நம்ம இப்ப எப்படி இருக்கிறோம்? அன்னைக்கு அவங்க அப்படி இருந்தாங்க. ராமர் வாழ்ந்த காலத்தில் செடிகள் சந்தோஷமாக இருந்துச்சு, குடிகளே இல்லை, கோவில் உயர குடிகள் உயரும் அப்படின்னு தான் சொன்னாங்க. இப்ப கோவில் உயர உயர குடிகள் எல்லாம் உயர்ந்து கொண்டிருக்கிறது. எந்த குடின்னு தெரியல, இந்த குடியா இந்த குடியான்னு தெரியாத அளவுக்கு போயிருக்கிறது. அம்மா அப்பா சொல் யாரெல்லாம் கேட்கலையோ அவர்கள் பஞ்சுபடாத பாடுபடுவார்கள். தாய் உலகத்திலே மிக பெரியது தாய், அதற்கடுத்து தந்தை, அதற்கடுத்து குரு, அதற்கடுத்து கடவுள். இந்த 4 பேர் இல்லை என்று சொன்னால் நமக்கு ஒண்ணுமே இல்லை. ஆனால் அம்மா அப்பாவை நாங்கள் தினம்தோறும் வணங்க வேண்டும். அதுபோல மாமியா, நீங்கள் ஒரு நாள் அத்தையா மாறுவீங்க. நல்லா கேளுங்க, இன்னைக்கு இருக்கிற நம்ம ஒரு நாள் அத்தையா மாறுவோம். அப்ப இப்பயே நீங்க அத்தையா அம்மாவா பார்த்துட்டா நாளைக்கு உங்களுக்கு வர்ற மருமகள் உங்களை அம்மாவா பார்ப்பாங்க. நீங்க அத்தைய சொத்தையா பார்த்தா உங்களுக்கு வினை விதைத்தால் வினை, திணை விதைத்தால் திணை. எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. எப்படி வினை விதைத்தால் வினை, திணை விதைத்தால் திணை. இன்னைக்கு என்ன பண்றோமோ அது நாளைக்கு வரும். நல்லா எழுதி வச்சுக்கோங்க. நம்ம நினைச்சுக்கிறோம் இந்த நாலு சுவர் தான் நம்ம பேசிட்டு போயிடுறோம் சொல்லிடுறோம். எல்லாம் கடவுள் பார்த்துக்கிட்டே இருப்பார். சுவிட்ச் அவர் கையில, பல்பு மட்டும்தான் நம்ம எரியணுமா ஆஃப் ஆகணுமா, சுவிட்ச் அங்க கையில இருக்கு. எரியும் அணையும் ஆஃப் சுவிட்ச் அங்க. நம்ம நினைச்சு நம்ம தான் லைட்டு, நம்ம தான் சுவிட்சு, நம்ம தான் அது இது எதுவுமே இல்லை. இந்த உடம்பே நமக்கு சொந்தம் இல்லாதது. எப்படி சித்தர்கள் எப்படி அவங்க பேர் சொல்ற மாதிரி இந்த உடம்பே நமக்கு சொந்தம் இல்லாது அந்த அருள் நமக்கு வேண்டும் என்று இந்த நேரத்தில் அனைவருக்கும் நிறைந்த நல்லாசி தெரிவித்துக் கொண்டு அனைவருக்கும் ஹெல்த், அந்த உடம்பு நல்லா இருக்க வேண்டும் என்று துர்க்கை அம்மனுடைய அருள் கிடைக்க வேண்டும். அதுபோல வெல்த், பணம் இல்லைன்னா கார் எடுத்து நீங்க போனீங்கன்னா பெட்ரோல் அடிக்கலைன்னா வண்டி ஓடுமான்னு கேட்கிறேன், போகுமா? போகாது. அப்ப வெல்த் நமக்கு வேண்டும். அடுத்து நாலேஜ் is power. நாக்குல சரசு அருட்கடாட்சம் இல்லை என்று சொன்னால் குழந்தை செல்லும் கல்வியில் ஃபர்ஸ்ட் மார்க் எடுக்க முடியுமா? டாக்டர் ஆக முடியுமா? வக்கீல் ஆக முடியுமா? எதுவுமே முடியாது. வீட்டுல கணவன் மனைவி பேசணும் சண்டையா மாறிடும். ஏங்கன்னு சொல்லியிருப்பாங்க, ஏண்டான்னு கேட்டிருக்கு, என்ன நீ போடின்னு சொல்றியா வாடின்னு சொல்றியா, எத்தனை சண்டை பிரச்சனை. அதெல்லாம் நீங்க வேண்டும் பிரார்த்தனை செய்து அனைவருக்கும் துர்க்கையினுடைய அருள், துர்க்கை மகாசக்தி, லட்சுமி மகாசக்தி, வாணி மகாசக்தி, அங்காளி மகாசக்தி அருள் கிடைக்க வேண்டும், எல்லாம் விரைவாகட்டும் என்று வேண்டிக் கொள்கின்றோம். எல்லாம் வல்ல அன்னையுடைய அருளும் எல்லாம் வல்ல குரு அருள் கிடைக்க வேண்டும் பிரார்த்தனை செய்து அனைவருக்கும் நிறைந்த நல்லாசிகள், எல்லாம் நிறைவாகட்டும்.